அனைவருக்கும் வணக்கம். தனக்குன்னு ஒரு தனி விதியை வகுத்து அதற்கேற்று செயல்படக்கூடிய நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, இந்த கும்பராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கிறது, வருகின்ற நாட்கள்லாவது நமக்கு ஏதாவது நல்லது நடக்குமா, தொழிலில் வியாபாரத்தில் கு நிதி நிலைமையில் ஏதாவது மாற்றம் வருமா, இந்த குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு சரியாகுமா அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்த உங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த செப்டம்பர் முதல் வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் சிம்ம ராசியில் இருக்கிறார், செவ்வாய் ரிஷப ராசியில் இருக்கிறார். வருகின்ற நாட்களில் மிதுன ராசிக்கு செல்ல இருக்கிறார் செவ்வாய். புதன் வக்ரகதி அடைந்து கடகத்துல அமர்ந்திருக்கிறார். புதன் வக்ரகதி அடைய இருக்கிறார். ரிஷப ராசியில் குரு சஞ்சரிக்கின்றன. சுக்கிரன் சிம்ம ராசியில் இருக்கிறார். கன்னி ராசியில் கேது பகவானும் மீன ராசியில் ராகு பகவானும் கும்பத்தில் சனி பகவானும் அமர்ந்திருக்கிறார். இதனால நம்மளுடைய கும்ப ராசிக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் நம்மளுடைய ராசிக்காரர்களுக்கு சூரியன் சிம்ம ராசியில், செவ்வாய் ரிஷப ராசியில், அதுக்கப்புறம் மிதுன ராசிக்கு மாற இருக்கிறார். புதன் கடகம் சிம்ம ராசியில் இருக்கிறார். குரு ரிஷப ராசியிலும், சுக்கிரன் சிம்மம் மற்றும் கன்னி ராசியிலும், சனி பகவான் கும்பராசியிலும், ராகு பகவான் மீன ராசியிலும், கன்னியில கேது பகவான் என இருக்கிறாங்க. இதனால நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்மளுடைய கும்பராசிக்காரங்க சாணக்கியத்தனத்தால் சாதனை புரியும் சனி பகவானை அதிபதியாக கொண்டவங்க நம்மளுடைய கும்பராசிக்காரங்க. இவங்களுக்கு சூரியன் ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். மின்சாதன சம்பந்தமான பொருள்கள் எல்லாம் வாங்குவீங்க. இதனால கொஞ்சம் செலவுகளும் வரும். ஒரு சிலருக்கெல்லாம் அந்த மின்சாதன பொருள்களால் கொஞ்சம் செலவுகள் கூடுதலாகவே இந்த வாரத்தில் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு முழங்கால் சம்பந்தமான பிரச்சனைகளோ அல்லது வலிகளோ ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. இந்த டைமு சின்ன பிரச்சனை தானே அப்படின்னு வர்றது நாளைக்கு பெரிய பிரச்சனையாக வருவதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரையிலும் முன்கூட்டியே மருத்துவரோட ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன வாக்குவாதங்களும் பிரச்சனைகளும் வரும். கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது கும்பராசி அன்பர்களே. இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் விரிசல்களும் உண்டாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த டைமும் குடும்ப உறுப்பினர்கிட்டயோ அல்லது கணவன் மனைவிக்கிட்டேயோ வீண் வாக்குவாதம் வேண்டாம். செவ்வாய் நாலு மற்றும் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். மனம் திருமணமாகாத இருந்தவங்களுக்கு, வரன் தள்ளி போகுதே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதனால் இந்த டைமு திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடுறவங்களா இருந்தது அப்படின்னா நிச்சயமாக வரன் தேடுற முயற்சியில் நீங்கள் ஈடுபடலாம். புதன் ஆறு மற்றும் ஏழாம் இடத்துல இருக்கிறார். வழக்கறிஞர்களுக்கு வாத திறமையால் நிச்சயமாக இந்த வாரத்தில் ஏதாவது ஒரு புகழ், ஏதாவது ஒரு சாதனை படைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் வழக்கறிஞர்களுக்கு இருக்கு. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரையிலும் ரொம்ப கவனமாக பாடங்களை படிக்கிறது நல்லது. படித்தது ஒரு சில டைம்லாம் மறந்து போகிறதுக்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதனால் பாடங்களை ஒரு முறைக்கு இருமுறை கூடுதலாக படிக்கிறது ரொம்பவும் நல்லது. குரு நாலாம் இடத்துல இருக்கிறார். மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் உங்களுடைய மரியாதை அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படும். அதே மாதிரி நீங்கள் செய்த அந்த ஒரு செயல் இப்போ மற்றவர்களால் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி கும்பராசியில் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகுந்த செல்வாக்கும் பாராட்டும் புகழும் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி சுக்கிரன் ஏழு மற்றும் எட்டாம் வீட்டில் இருக்கிறார். கலைத்துறையை சார்ந்தவங்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் இந்த டைம் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய வசீகரமான பேச்சினால நிறைய வாடிக்கையாளரை கவர்ந்து இழுப்பீங்க. இதனால் நிறைய வாடிக்கையாளர்கள் வருவாங்க. உங்களுடைய தொழிலும் விரிவடையும். நல்ல ஒரு லாபத்தையும் நீங்கள் வருகின்ற வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சனி ஒன்றாம் வீட்டில் இருக்கிறார். மன சஞ்சலம் அப்பப்போ ஏற்படும். தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. இந்த டைமு வீட்லேயும் சரி வெளி வட்டாரத்துலேயும் சரி வீண் வாக்குவாதம் வேண்டாம். உடல் உபாதைகள் வரு வருவதனால கொஞ்சம் முன்கூட்டியே மருத்துவர்கிட்ட ஆலோசனை பெறது ரொம்பவும் நல்லது. ராகு மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். சகோதரர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அதே மாதிரி உறவினர்கிட்ட இருந்த அந்த விரிசல் போக்க ஓரளவுக்கு நீங்கள் மனம் விட்டு பேசுறதுனால நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பதில் உங்களுக்கு கிடைக்கும். கேது ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். விரும்பிய பெண்ணை பெற்றோர்களோட ஆதரவோட மனம் முடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் காதலிச்சிட்டு இருக்கீங்களா இருந்தால் வீட்டுக்குள்ள பெற்றோர்கிட்ட அனுமதி வேணும் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எந்த டைமும் கேளுங்க, உங்களுக்கு ஒரு சாதகமான பதில் கிடைக்கும். நாலு மற்றும் ஐந்தாம் தேதி வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் ரொம்ப விழிப்புணர்வுடன் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அன்றைய தினம் வீண் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம், வீண் பேச்சுகளும் வேண்டாம். இந்த செப்டம்பர் நாலு ஐந்து தேதியில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு நாளாக அன்றைய நாள் உங்களுக்கு அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையிறதுக்கு சிவபெருமான பிரதோஷத்தன்னைக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு சிவன் ஆலயங்களுக்கு சென்று தினமுமே சிவன் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். நம்பிக்கையோடு நீங்கள் தினமுமே சிவன் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அந்த பிரச்சனைகளும் கஷ்டங்களும் மன குழப்பமும் மனபாரமும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். சரி, நம்மளுடைய கும்ப ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவருக்கு குருவினால் மறைந்திருந்த உங்களுடைய செல்வாக்கு இந்த டைமு வெளிப்படும். உடல்நிலையில் இருந்த அந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பிறரால் ஏற்பட்ட அந்த நெருக்கடிகள்லாம் படிப்படியாக விலகவும் ஆரம்பிக்கும். வியாபாரம் தொழிலில் ஓரளவுக்கு முன்னேற்றம் இருக்கும். இதெல்லாம் உங்களுடைய கடினமான உழைப்பு இருந்தது அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன நெருக்கடிகள் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு மற்றவங்ககிட்ட பேசும்போது வார்த்தைகளை கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம். இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்துறது ரொம்பவும் நல்லது. தடைப்பட்ட வேலையை கூட இந்த டைமு நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. புதன்கிழமையில ரொம்ப கவனமாக இருங்க. புதன்கிழமையில பொறுமையை தேவைப்படக்கூடிய ஒரு நாளாக அமைந்திருக்கு. ஏன்னா அன்றைய தினம் உங்களுக்கு சந்திராசிரமம், கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா, வியாபாரத்தில் நல்ல ஒரு முயற்சி செய்வீங்க. இந்த டைமு உங்களுடைய முயற்சிக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. நினைத்த வேலையை நினைத்தபடி இந்த டைம் செய்து முடிப்பீங்க. உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே இந்த வாரத்தில் நிறைவேறும். ஒரு சிலருக்கு சின்ன சின்ன நெருக்கடிகள் அப்பப்போ இருக்கும். அந்த நெருக்கடியெல்லாம் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி அந்த நெருக்கடியெல்லாம் ஓரளவுக்கு குறைய ஆரம்பிக்கும். உடல் நலத்தில் இருந்த அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு சாதகமான பதில் இந்த டைமு கிடைக்கும். தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். புதன் வியாழக்கிழமையில புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். ஏன்னா அன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம். அதனால் அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சியில் எதுலையும் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்குன்னா, உங்களுடைய நட்சத்திரநாதன் குருவின் பார்வை உங்களுடைய முன்னேற்றத்தை ஏற்படுத்துவாங்க. உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான ஒரு யோகமும் இருக்குது. ஒரு சிலர்லாம் தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் அதற்கான பர்மிஷன் உங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கும். ஆனால் இந்த டைமு நீங்கள் முயற்சி செய்தீங்க அப்படின்னா அந்த அனுமதியெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து செப்டம்பர் நாலாம் தேதி சந்திராஷ்டமம் தொடங்கி அதே மாதிரி செப்டம்பர் ஆறாம் தேதி இரவு பத்து மணிக்கு தான் முடியுது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமில் வீண் வாக்குவாதம் வேண்டாம். புதிதாக ஏதாவது தொழில் தொடங்குற மாதிரியோ வியாபாரம் செய்கிற மாதிரியோ இருந்துச்சுன்னா இந்த சந்திராஷ்டம நாட்களில் செய்யாமல் அடுத்து வருகின்ற நாட்களில் செய்கிறது ரொம்பவும் நல்லது.
அதே மாதிரி சந்திராஷ்டம நாட்களில் அடுத்தவங்ககிட்ட வீண் வாக்குவாதம் வேண்டாம். குடும்பத்துலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கவனமாக இருங்க. கொஞ்சம் அமைதியை கடைபிடிங்க. நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி நிறைந்த நாட்களாக வருகின்ற வாரம் உங்களுக்கு அமையும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமைய சனிக்கிழமையில சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இதை ஒன்று மட்டும் செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.